Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay, காவேரி, காவேரியோட அம்மா சாரதா எல்லாரும் உட்காந்து சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற கங்கா வந்து ரொம்பவுமே ஆத்திரப்பட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரனும் அங்கே உட்காந்துருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு குமரன்ட்ட போய் என்ன பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது சும்மா ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரன்கிட்ட கங்கா ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை பார்த்த காவேரி அவங்கள பக்கத்தில் கூப்பிட்றாங்க. அவங்க பக்கத்தில் வந்ததுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா கங்கா சரியாகவே பேசுறதில்ல. இப்போ Vijay வந்து ஏன் என்கிட்ட நீங்கள் நல்லா சிரிச்சுலாம் பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி எப்பயும் போல் கிண்டலாக யதார்த்தமாக பேசுகிறாரு. குமரனும் யதார்த்தமாக தான் பேசுகிறாரு. ஆனால் கங்கா ஆரம்பத்திலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கோவப்பட்டு அங்கேருந்தும் போயிடுறாங்க. இப்போ குமரன் டீம் பார்த்தோம்னா அந்த கோவத்தை வந்து காட்டிட்டு இருக்காங்க. அடுத்து Vijay உம் குமரனும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பசுபதியோட பையன் ராகவ கடத்துகிற விஷயமா சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த விஷயமா பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ பேசி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறத கங்கா கவனிச்சிக்கிட்டே இருக்காங்க. என்ன இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் போய் குமரன்ட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா காவேரியும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. எல்லாரும் சொல்லலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சாரதா வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் கங்கா தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay உம் குமரனும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது வந்து சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் கங்காவுக்கும் ரொம்பவுமே கோவம். Vijay கூட போகிறாரு, ஆனால் எதுவுமே சொல்லாமல் போகிறாருன்னு. காவேரி ரொம்ப கேஷுவலாக போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி டாட்டா காட்டுறதா இருக்கட்டும், அவங்கள்ட்ட ஸ்மைல் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கும் ரொம்பவுமே அது விஷயமா கோவமாக இருக்குது. மறுபடியும் கோவப்படுறாங்க. இப்போ காவேரி சமாதானப்படுத்துகிறாங்க, சாரதாவும் சமாதானப்படுத்துகிறாங்க. கதையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஆணி தான் இன்றைக்கான கதையில் பாதி கதைக்கு மேலே. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான். இப்போ வந்து பசுபதியோட பையன் ராகவ் வந்து இப்போ நிவினோட அம்மா வந்து காரில் ஏர்போர்ட்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இடையில வந்து காரில் வந்து நிவின் ஜாயின் பண்ணிக்கிறாரு. இப்போ அவங்க அம்மா வேற ஒரு காரில் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு இப்போ ராகவை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. போகும்போது பார்த்தோம்னா முதல்ல ஒரு மாதிரி சாதாரணமாக தான் போகிறாரு. போக போக பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ராகவ் டென்ஷன் ஆகி கோவப்பட்டு நிவின்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் ராகவ் வந்து நிவின் வந்து ராகவ்கிட்ட ஒழுங்கு மரியாதையாக உட்காந்துட்டு வந்தீங்கன்னா நல்லது, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிரட்டுறாரு. இப்போ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போகும்போது அங்கே குமரன் வந்து மாஸ்க்லாம் போட்டுட்டு வராரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஃபன் கலாட்டா மாதிரி நடக்குது. இப்போ இவங்க வந்து கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அங்கேயே பேசிடுறாங்க. ஆனால் ராகவ் டென்ஷன் ஆகிறாரு. இருந்தாலும் ரெண்டு பேரும் குண்டு கட்டாக கூட்டிகிட்டு போய் ரூம்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது குமரனும் நிவினும் ராகவ் ரூம்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. ரூம்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாக்லேட் ஹீரோ வந்து சும்மா பனியன் போட்டுக்கிட்டு செம சூப்பராக பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் எதுவுமே பேசல, கோவமாக அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. ராகவ் ஒரு சேரில் உட்கார வைக்கிறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். அடுத்து வந்து என்ன வீடியோ கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறலாம். ஆனால் இதில் பசுபதி எதுக்கு இங்கே ராகினியெல்லாம் பார்க்குறது, அது அதாவது யமுனா நிவின் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.